என் செல்ல குழந்தையே, உனக்கு உதவிகள் செய்திட யாரும் இல்லை. நான் மட்டும் ஏன் இப்படி ஒரு பிறவியில் படைக்கப்பட்டிருக்கின்றேன் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய வருத்தத்திற்கான தீர்வினை உன் தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ வருத்தம் கொண்டிருக்கின்றாய். நமக்கு மட்டும் ஏன் எந்த உதவிகளையும் செய்திட யாரும் முன்வருவதில்லை? நாம் ஏன் இப்படி அனாதை போல இருக்கிறோம்? நம்முடன் பிறந்தவர்களும் சரி, நம்மை பெற்றவர்களும் சரி, நம்மை பெரிதாக கண்டு கொள்வதில்லையே என்று என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு உதவிகளை செய்யக்கூடிய ஒருவரை பற்றிய அடையாளத்தை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அடையாளத்தை சொன்னால் மட்டும் நீ நம்பிவிடுவாயா என்ன? அம்மா, நீ இப்படித்தான் சொல்வாய், ஆனால் யாரும் வரவில்லை என்று. அதனால்தான் இன்று உனக்கு இந்த வராகி அவர்களினுடைய புகைப்படத்தையே காண்பித்து விட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அவர்களின் புகைப்படத்தை நான் உனக்கு காண்பித்து விட்டாலாவது நீ இந்த தாயை நம்புவாயல்லவா? அம்மா நிச்சயமாக நமக்கு நல்லதை எடுத்துச் சொல்வாள் என்பதனை நீ உணர்வாயல்லவா? அதனால்தான் இன்று இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ எண்ணி எண்ணி வருத்தப்பட்டது காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நினைத்து நீ சந்தோஷப்பட போகின்றாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நினைத்து நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனையும் உனக்காக எப்பொழுதுமே நான் வருகிறேன் என்பதனையும் உனக்கு சொல்லிவிட வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கின்றது. இந்த வராகி நான் நினைத்தால் உன் வாழ்க்கையில் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. உன் அம்மா நான் நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காது என்று எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் இன்னொருவரை உனக்கு கை காண்பித்து கொடுக்கிறேன் என்றால், இன்னொருவரின் உதவி உனக்கு கிடைக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் உண்டு.
எவ்வளவுதான் நான் உன்னிடத்தில் பேசினாலுமே என் வார்த்தைகள் உனக்கு நிம்மதியை கொடுக்குமா இல்லையா என்பது தெரியவில்லை. சில நேரங்களில் என் வார்த்தைகள் உனக்கு ஆறுதலை கொடுக்கலாம். பல நேரங்களில் இதை கேட்பதற்கு கூட உனக்கு மனமில்லாமல் இருக்கலாம். அதனால் உனக்கான ஆறுதலை நிறைவாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒருவரை நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இவரை கண்டுவிட்டால் நிச்சயமாக நீ வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி அடைவாய். இவரினுடைய அன்பு அது கூட உனக்கு தேவையில்லை. இவர் சொல்கின்ற உண்மையான வார்த்தைகள், உன் வாழ்க்கையை பற்றி இவர் சொல்கின்ற இந்த உண்மையான விஷயங்கள் அது உன்னை வாழ வைக்கும். எப்பொழுதும் உன்னை இவை பெருமைப்படுத்தும். எந்த நேரத்திலும் நீ நீயாக இருக்க முடியும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ முடியும். என் குழந்தையே, உன்னால் முடியாது என்று ஆயிரம் பேர் சொன்னாலும் அந்த கூட்டத்திற்கு நடுவிலிருந்து ஒருவர் நிச்சயமாக உன்னால் முடியும் என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் போதுமல்லவா? அந்த ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றிவிடும். அந்த ஒரு வார்த்தை நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அதிமுக்கியமான பல விஷயங்களை நடத்தி கொடுத்துவிடும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒட்டு மொத்தத்தையும் நான் உனதாக்கி கொடுத்திட இப்பொழுது வந்திருக்கின்றேன். தாயின் அன்பு அரவணைப்பும் ஒருவருக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்றால் அந்த இடத்தில் நான் எப்பொழுதும் உன் முன்னால் நின்று உனக்கான சந்தோஷமான செய்திகளை ஓடோடி வந்து தந்து விடுவேன் அல்லவா? அதைத்தான் இன்றும் உன் அம்மா நான் செய்ய நினைக்கின்றேன். எது உன் வாழ்க்கை என்று நீ நினைத்தாயோ அதை நிரந்தரமாக உன் வாழ்க்கையாக்கி தந்திடவும், எது உனக்கு வேண்டும் என்று என் முன்னால் நீ நின்றாயோ அதை உனக்கு உறுதியாக கொடுத்திடவும் இந்த வராகி முடிவெடுத்து விட்டேன். சரி, இதற்கெல்லாம் உன் அருகில் ஒருவர் இருக்க வேண்டும். தெய்வங்கள் இப்படி பேசிச் சென்றால் மட்டும் நம் மனதை ஆறுதல் படுத்தி விடுமா? நம் அருகிலிருந்து நம் கையை பிடித்து யாராவது ஒருவர் நான் இருக்கிறேன் உனக்காக என்று சொன்னால்தானே அது நமக்கு மிகுந்த ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொடுக்கும். அப்படி ஒருவரைத்தான் என் பிள்ளை நீ இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருந்தாயல்லவா? அதனால்தான் உனக்கு அதனை என்னவென்று எடுத்துச் சொல்ல நான் வந்திருக்கின்றேன். அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவரை நிச்சயமாக உனக்கு அடையாளப்படுத்தி தந்திட வந்திருக்கின்றேன்.
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்கான மனதைரியத்தையும் உனக்கான நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுத்து விட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னவாகும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னால் முடியக்கூடிய பல விஷயங்களையும் உனக்கு நிச்சயமாக நடத்துவதற்கான உத்வேகத்தை தெய்வம் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, நாம் ஆசைப்பட்டது எதுவுமே நம் வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. நாம் விரும்பியது எதுவும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ வேதனைப்படாதே. உதவி செய்ய யாரும் இல்லை என்று கண் கலங்காதே. நீ கலங்கி நின்றால் அது உன் தாயானவள் எனக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்துவிடும். நீ சிரித்தால் நானும் சிரிப்பேன். என் பிள்ளையே, நீ கண்ணீர் வடித்தால் உன் தாயானவள் நானும் உன்னை பார்த்து கண்கள் கலங்கித்தான் போவேன். சரி, இந்த விஷயத்தை சொல்வதற்கு முன்பாக அதற்கு முன் நான் ஒரு சிறிய விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறேன். என் குழந்தை ஒன்று அம்மாவிடம் சொன்னது, நீ சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கின்றாய், பேசியதையே பேசிக் கொண்டிருக்கின்றாய், அதனால் உன் வார்த்தைகளை கேட்க எனக்கு விருப்பமில்லை என்று. என் குழந்தையே, அம்மாவின் வார்த்தைகளை கேட்பதும் கேட்காமல் தள்ளிவிட்டு செல்வதும் அவரவர் விருப்பம். ஆனால் உனக்கு பிரச்சனைகள் தீர்ந்து விட்டதா? என்னிடம் நீ கேட்ட வேண்டுதல் உனக்கு நிறைவேறிவிட்டதா? அல்லது உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் உனக்கு இது அல்லாமல் வேறு ஏதேனும் விஷயங்கள் இருக்கின்றதா? நீ ஆசைப்பட்ட விஷயத்திலிருந்து உன் மனதை மாற்றிக்கொண்டாயா? இதையெல்லாம் எனக்கு நீ தெரியப்படுத்த வேண்டும். உன் பிரச்சனை ஒன்றாக இருக்கும் பொழுது, நீ வேண்டியதும் ஆசைப்பட்டதும் ஒரே விஷயமாக இருக்கும் பொழுது நான் மாற்றி மாற்றி பேசலாமா? என் குழந்தைக்கு அதனை நிறைவேற்றி கொடுக்கும் வரை அம்மாவின் வார்த்தைகள் உன் செவிகளில் நீ என்ன நினைக்கிறாயோ அதை பற்றியதாக மட்டுமே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எப்படி எண்ணங்கள் உனக்கு நல்ல விஷயங்களை உருவாக்குமோ அதுபோலத்தான் என் வார்த்தைகளை கேட்டு கேட்டு தானாகவே நீ உனக்குள் இருக்கின்ற கவலைகளை மறந்து உனக்கான நல்ல விஷயங்களை தேடத் தொடங்கி விடுவாய். அதனை நீ தேட வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உன் தாயானவள் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்கு தரும் பொழுது இவையெல்லாம் உன் மனதிற்குள் என்ன எண்ணங்களை உருவாக்குகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எதையும் சர்வசாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. எந்த விஷயத்தையும் அவ்வளவு எளிதில் கடந்து வந்துவிட முடியாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஏங்கிய ஏக்கங்கள் எல்லாமும் உனக்கு கிடைக்கும் வரை என் வார்த்தைகள் மாறாது. ஒருவேளை என் பேச்சில் உனக்கு மாற்றங்கள் தெரிகிறது என்றால் நிச்சயமாக நீ நினைத்த காரியத்தில் ஏதோ ஒரு முற்றுப்புள்ளியை நான் எட்டி இருக்கிறேன் என்று அர்த்தம். உன் வாழ்க்கையில் ஒன்று நீ விரும்பியது உனக்கு கிடைத்திருக்கும், அல்லது இப்பொழுது அது தன் வாழ்க்கையை தொலைத்திருக்கும். இப்படி ஏதாவது ஒன்று நடந்தால் மட்டும்தான் தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு வெவ்வேறு விதமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் வார்த்தைகளை ஒவ்வொரு முறையும் கேட்பதற்கு பொறுமை வேண்டும். உனக்குள் இருக்கின்ற பொறுமையை நான் எப்பொழுதுமே சோதித்து பார்க்கத்தான் செய்கின்றேன். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் உடனடியாக எந்த ஒரு முடிவுகளையும் தவறுதலாக எடுத்து விடாமல், எந்த ஒரு விஷயங்களையும் தவறுதலாக இந்த வாழ்க்கையில் செய்து விடாமல் நீ நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நல்ல மாற்றங்களை உன்னிடத்திலேயே கொண்டு வந்து தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே உன் அம்மா நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் நான் சொல்கின்ற வார்த்தைகளுக்கும் நான் சொல்ல வந்த விஷயத்திற்கும் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற விஷயம் உனக்கு உதவி செய்திட ஒருவர் இருக்கிறார் என்பதுதானே. உனக்கு உதவி செய்திட இருக்கின்ற ஒருவர் என்றால் அவர் யார் தெரியுமா? என் குழந்தையே, உன் கரம் பிடித்து உன்னோடு அந்யோன்யமாக பேசக்கூடிய ஒருவர், உன் பிரச்சனைகளை எல்லாம் என்னவென்று கேட்டறியக்கூடிய ஒருவர், இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே நல்வழி செல்ல வேண்டும் என்று எடுத்துச் சொல்கின்ற ஒருவர். எப்பேற்பட்ட நிலையானாலும் அந்த நிலையில் உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற உறுதியினை தருகின்ற ஒருவர். நீ தடுக்கி விழும் பொழுது தாங்கி பிடிக்கவும், தவறான முடிவுகளை எடுக்கும் பொழுது உனக்கு அத்தனை விஷயங்களையும் எடுத்துச் சொல்லவும் ஒருவர் உன் அருகில் இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, யார் ஒருவரை கண்டால் உன்னுடைய மனதில் தெய்வீக மனம் கமழுகின்றதோ, யார் ஒருவர் எப்பொழுதுமே தெய்வத்தின் அடையாளங்களுள் ஏதேனும் ஒன்றை தனக்குள் வைத்திருக்கிறாரோ அவர் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்வார். அது மட்டுமல்லாமல் அவர் தெய்வங்களால் உன் வாழ்க்கையில் அனுப்பப்பட்டவர் என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. என் குழந்தையே, அதிலும் குறிப்பாக இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றவும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரவும் உனக்கு மிகப்பெரிய உதவியினை செய்ய தயாராக இருக்கக்கூடியது கந்த பெருமான். முருகா முருகா என்று நீ சொல்கின்றதை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். உன் இல்லத்தில் அந்த கந்தனின் திருநாமம் எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்ய போவது நிச்சயமாக அந்த கந்தனின் அருளை பெற்ற ஒரு குழந்தை. அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உனக்கு உதவிகளை தருவது அந்த கந்த பெருமான் என்பதனை மறந்து விடாதே. கந்தனை எண்ணி மனதிற்குள் தேவையில்லாத சிந்தனைகளை தூக்கி சுமக்காமல் எப்பொழுதும் நல்லபடியாக இருக்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கை பல நல்ல விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதையெல்லாமும் தாண்டி விட்டாய். எல்லா விஷயங்களையும் கடந்து வந்து விட்டாய். இனிமேல் என்ன நடக்குமோ அதை கந்தனிடத்தில் ஒப்படைத்து விடு. அப்பன் முருகன் உனக்கு துணையாக இருக்கிறார் எனும் பொழுது எக்காரணம் கொண்டும் நீ இதையெல்லாம் விட்டு விடாதே. கந்தனின் புகைப்படத்தை நான் உனக்கு காண்பிக்கின்றேன். என் குழந்தையே, கந்தனை கண்டதும் மனது அப்படியே புல்லரித்துவிடும். நம் உடல் சிலிர்த்துவிடும். அப்பனை காணும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கிறது என்கின்ற ஒரு உணர்வும் வந்துவிடும். இனி ஒவ்வொரு நாளும் இந்த தயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இனிமேலும் உன்னை பக்குவப்படுத்தட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.